எல்லோருக்கும் வணக்கம் என்னைக்கு விமர்சிக்கலாம் பகுதியில் நம்ம பேச எடுத்திருக்க டாபிக் மன உறுதி மன உறுதி இது இல்லைன்னா எந்த சாதனையுமே நம்மளால செய்ய முடியாதுங்க பார்க்குறதுக்கு சின்னதாக நம்ம சொன்னால் கூட மன உறுதின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க ஒரு விஷயத்தை நீங்கள் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு சாதனை செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இல்லை உங்களோட லட்சியத்தை அடையணும்னு நீங்கள் மனக்கணக்கு போட்டிங்கன்னா இது இந்த கனவை நிஜமாக்கணும் அப்படின்னா உங்களோட பண தேவையை தவிர்த்து வேறு என்ன அதிகமாக தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன உறுதி தான் அதிகமாக தேவை இந்த உறுதி மட்டும் இல்லை அப்படின்னா எந்த சாதனையுமே சாத்தியம் இல்லைங்க மன உறுதியோடு நீங்கள் ஒரு முயற்சியோடு முழு அர்ப்பணிப்போடு உங்களோட வேலையை செய்யும் போது தான் உங்களோட உழைப்பு உங்களோட ஒழுக்கம் எல்லாமே சேர்ந்தால் உங்களுக்கு உங்களோட கனவை லட்சியமத்தை நிஜமாக்கிறதுக்கு உதவும் நம்மளோட வேதங்கள்லேருந்து தொடங்கி நிறைய ஞானிகள் வரைக்கும் மனிதனுக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா முதல் முதல் சொல்கிறது மனதிடம் அதாவது மன உறுதி இந்த திடமான சிந்தனை உள்ள மனிதனால தான் எல்லாமே அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு நம்மளோட வேதத்துலேருந்து சரி ஞானிகள் வரைக்கும் எல்லாமே சொல்லியிருக்காங்க ஒரு அற்புதமான ஒரு கருவிலிருந்து தான் ஒரு சிறந்த புத்தகமே வர முடியும் அப்படின்னு நமக்கு ஒரு அமெரிக்க எழுத்தாளர் கூட லூயி லேமூர் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தத்துவமா எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காங்கன்னு நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா புரியுங்க நம்மளோட வாழ்க்கைக்கு முயற்சியோட மன உறுதியும் கண்டிப்பா தேவை நிறைய பேர் பார்த்திங்கன்னா நான் வேலைக்கு போகிறேன் எனக்கு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கவே மாட்டுது ரொம்ப நாளாக ஒரே வேலையிலேயே இருந்துகிட்டு இருக்கேன் இல்லை ரொம்ப நாளாக வந்துட்டு வீட்டில் வந்துட்டு பசங்களெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கேன் ஆனால் எனக்கு வந்து பிடிச்ச விஷயம் எதுவுமே நடக்க மாட்டுது இப்படின்னு நான் நிறைய பேர் புலம்புறத நம்ம கேட்டிருக்கோம் இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா மன உறுதின்றது கம்மியாக இருக்குன்றதுக்கு தான் அர்த்தங்க உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் வரலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு கோல் செட் பண்ணி அந்த கனவை நிஜமாக்கிறதுக்காக எந்த முயற்சியுமே செய்யலைன்னு அர்த்தம் இல்லைங்க நான் முயற்சி செய்கிறேன் நான் நிறைய ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கேன் நான் நல்லா இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களோட உறுதியை வந்து நீங்கள் அதிகரிக்கணும் யார் ஒருத்தர் மன உறுதியோடு இருக்காரோ அவங்களால் ஈஸியாக அவங்களோட இலக்கையை அடைய முடியுங்க எதுவுமே சாத்தியம் இல்லை அப்படின்றது கிடையாது நீங்கள் நம்பும்போதே கண்டிப்பாக எனக்கு இந்த விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கணும் இந்த மாதிரி நீங்கள் போது தான் அது மன உறுதியோட முதல் பாயிண்ட்டாக ஆரம்பிக்குது எந்த நிலையிலையும் பின்வாங்காமல் அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணி போகணும் அப்படின்னா இதுதான் மன உறுதியோட ஆரம்பம் இந்த உறுதியாக இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே யாரையுமே வந்து கஷ்டப்படுத்த மாட்டாங்க சில பேரெல்லாம் இப்போ சொல்லுவோம் நம்ம மற்றவங்களை தள்ளி விட்டு தான் இவங்க முன்னாடி வந்தான் அப்படின்லாம் சொல்லுவோம் ஆனால் மன உறுதி இருக்கிறவங்கள நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் அவங்க யாருக்குமே பிரச்சனை கொடுத்துருக்க மாட்டாங்க யாரையுமே தள்ளி விட்டு மேலுக்கு வந்திருக்க மாட்டாங்க தன்னோட சொந்த திறனால் சொந்த முயற்சியால் தான் மேலே வந்திருப்பாங்க அப்படி சப்போஸ் வேறு ஏதாவது கீழே விழுந்துருந்தா கூட அவங்களையும் கை தூக்கி விட்டு முன்னேறி வந்தவங்களா தான் இருப்பாங்க அப்படின்றது தான் மன உறுதி இருக்கிறவங்கள பற்றி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வாசகங்க எப்பயுமே மனத்தவங்களுக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல மனம் வேணும் இந்த நல்ல மனம் எல்லாருக்குமே கிடைக்கிறது இல்லை எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார்கிட்ட மனதிடம் அதாவது மன உறுதி இருக்குதோ அவங்க கிட்ட மட்டும்தான் மற்றவங்களுக்கு உதவணும் அப்படின்ற எண்ணமே இருக்கும் இப்போ நம்ம நடந்து போயிட்டு இருக்கும்போது சாலையில் ஒரு முதியவர் விழுந்துட்டாருன்னு வச்சுக்கங்களேன் அவர் விழறான்னு பார்க்கக்கூடிய பார்த்து துடிக்கக்கூடிய கண்கள் பாதி இருந்தால் கூட அவர் கிட்ட போய் அவரை தூக்கி அவரை வழிநடத்தி அவர் தட்டு தடுமாறாமல் அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கு கொண்டு போகிற அளவு பார்த்தீங்கன்னா யார் நல்லா செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா மனதிடம் யாருக்கு இருக்கும் அவங்களால மட்டும் தாங்க செய்ய முடியும் இது வெறும் செய்தியாக மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா சில பேர் இந்த செய்தியை பார்க்கும் போதே அப்படியே ரொம்ப கண்ணுலாம் கலங்கி வைச்சோம் அந்த பெரியவர் விழுந்துட்டாரா அப்படின்னு கேட்பாங்க சில பேர் அந்த செய்தியை பார்க்கும்போது அந்த நிகழ்ச்சி நேரில் பாக்கும்போது ரொம்ப ஃபீல் பண்றவங்களா இருப்பாங்க ஆனா சில பேரால மட்டும்தான் அடுத்த ஸ்டெப்பா அந்த பெரியவரை தூக்கி விட்டு அடுத்ததுக்கு என்ன அப்படின்ற நிலைக்கு போக முடியும் அது யாரால் போக முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனதிடம் யாருக்கு நிறையா இருக்கோ தான் போக முடியும் இதனால தான் பள்ளியில் இருக்கிற பசங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களும் சரி பெற்றோர்களும் சரி நிறைய சொல்லி முடிய முதல் பாடம் என்ன அப்படின்னா உனக்கு மன உறுதி வேணும் மன உறுதி இருந்தால் மட்டும்தான் நீ நல்லா படிக்க முடியும் நல்லா படித்தா மட்டும் தான் நல்ல மார்க் எடுக்க முடியும் நல்ல மார்க் எடுத்தால் மட்டும்தான் நல்ல நிலைமைக்கு போக முடியும் நல்ல நிலைமைக்கு போனால் மட்டும்தான் இந்த நாட்டுக்கு தேவையான ஏதாவது விஷயம் உன்னால் செய்ய முடியும் எப்போ நீங்கள் பேஸ்மெண்ட்டே சரி சரி இல்லாமல் வச்சுக்கிட்டு நான் வந்து நாட்டை திருத்த போகிறேன் இல்லை உலகத்தை மாற்ற போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியாதுங்க உங்களோட பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங்காக நீங்கள் ஆக்கிக்கணும் அது எல்லாத்துக்குமே பேஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மனதிடம் அதாவது மன உறுதி தான் பள்ளத்தில் விழுந்துட்டு ஒரு குட்டியான நீங்கள் நினச்சி நீங்கள் வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்களும் வருத்தப்பட்டுட்டே தாங்க இருக்கணும் ஆனால் அந்த வருத்தப்படுறதை விட்டுட்டு பள்ளத்தில் விழாமல் அதை எப்படி அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போகிறதுன்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்களோட லைஃபுக்கும் பாதைகள் ஈஸியாக உங்களுக்கு தெரியும் எப்பயுமே நம்ம ஒரு நம்ம நம்மளோட மன உறுதியை வந்துட்டு எப்படி வளர்த்துக்கணும் அப்படின்னா விழுந்தவங்களை பற்றியே பேசிகிட்டு இருக்கக்கூடாதுங்க விழுந்ததுக்கப்புறம் அடுத்த ஒரு நிலைமை அவங்க எப்படி கஷ்டப்பட்டு அந்த துன்பத்தோட நிலைமையிலேருந்து எப்படி மேல் வந்தாங்க அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம அதிகமாக வந்து நோட் பண்ண ஆரம்பிக்கணும் இந்த பண்பு மனதிடம் அப்படின்றதே ஒரு மன விருப்பம் அப்படின்னு கூட சொல்லலாங்க ஒரு வலுவான மன விருப்பம் அப்படின்னு சொல்லலாம் ஃபஸ்ட்டு நீங்கள் ஆசைப்படணும் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா புத்தர் வந்து சொன்னார் ஆசைப்படுறது தான் துன்பத்துக்கு எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு சொன்னார் ஆனால் திடம் பொறுத்த வரைக்கும் மன உறுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆசைப்பட ஆரம்பிக்கணுங்க ஆசைப்பட தான் நீங்கள் அதில் விருப்பப்பட முடியும் விருப்பப்பட்டால் மட்டும்தான் உறுதியாக ஒரு முடிவாக நீங்கள் அதையிலேயே விருப்பப்பட முடியும் அப்படி ஒரே பொரு பொருளையே வந்து நீங்கள் உறுதியாக ஃபோக்கஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு மன உறுதியும் கிடைக்கும் மன உறுதி இருக்கு இல்ல வர வச்சுக்கணும் அப்படின்னா நீங்க ஏதாவது ஒரு கோலுக்கு செட் பண்ணணும் அந்த கோலை ஆசைப்படணும் ஆசைப்பட்டா மட்டும்தாங்க உங்களால் உங்களால கிடைக்க முடியும் இந்த நெருக்கடியான நிலைமையையும் பெரிய கோட்டை கட்டி அந்த விஷயம் வந்து எனக்கு நடக்கணும்னு நம்ம கனவு கண்டால் கூட ஈஸியாக அந்த பிரச்சனையை பற்றிட்டு வராமல் துணிச்சலோடு மன வலிமையோடு அடுத்தது எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு நம்ம போகிறதுக்கு தான் மன உறுதி அப்படின்னு சொல்கிறோம் இந்த மாதிரி நம்ம நம்மளோட கேரக்டரை மாற்றும் போது பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எந்த பிரச்சனை வந்தாலும் என்னால் பண்ண முடியும் அப்படின்னு எடுத்து எடுத்து போராடக்கூடிய அளவுக்கு நமக்கு வலிமை உண்டாகும் நம்மளோட குறிக்கோளை வெற்றிகரமாக நீங்கள் அடையணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ம மன வேணுங்க எதிர்பாராத பாதிப்புகள்லாம் நமக்கு தாக்கும் அப்படின்றது நார்மல் தாங்க எந்த விஷயம் நீங்கள் பண்ணிங்கன்னாலும் கண்டிப்பாக அதில் நெகட்டிவும் தான் செய்யும் எந்த விஷயத்துக்குமே நெகட்டிவ் இல்லாத ஒரு பாசிட்டிவ் விஷயம் எதுவுமே கிடையாது ஆனால் நம்மளோட மன வலிமையையும் மன உறுதியையும் நம்ம ஸ்ட்ராங்காக ஆக்கும்போது அந்த கஷ்டம்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட மனதை அதிகமாக வந்து பாதிக்க ஏ பாதிப்பை ஏற்படுத்தாது எல்லா விதமான விலையும் அது எப்படிப்பட்ட நெருக்கடி கொடுத்தா கூட அதை சந்திக்கக்கூடிய உறுதியை வந்து நமக்கு உருவாக்கி கொடுக்கும் நெருக்கடியெல்லாம் ஏற்படும் போது பாத்தீங்கன்னா மன சோர்ந்துட்டு இல்லாம அதை சமமாக வச்சுக்கிட்டு அதை விட்டு அடுத்தது நெக்ஸ்ட் என்ன செய்யலாம் அப்படின்னு நமக்கு போறது செட்டிங் வந்து நமக்கு கிரியேட் ஆகும் சாதாரணமா பார்த்தீங்கன்னா வள்ளுவர் கூட இந்த மன உறுதியை பத்தி நிறையா வந்து குரல்கள்லாம் சொல்லியிருக்காங்க இதில் வந்துட்டு மன உறுதியை வந்து அவர் ரொம்ப ஈஸியா சொன்ன ஒரே விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு செயலை நீங்க விடாம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணீங்கன்னா அதுக்கு மன உறுதி மட்டும் இல்லை மற்ற இருக்கு மன உறுதி மட்டும் இல்லை அப்படின்னா கண்டிப்பா நீங்க செய்யக்கூடிய செயலையும் உறுதி இருக்காது அததான் வந்து ரொம்ப அழகா வந்துட்டு திருக்குறள் கூட வினை திட்பம் அப்படின்றது சொல்லியிருக்காரு எப்படி சொல்லியிருக்காருன்னா வினைத்திற்பம் என்பது ஒருவன் மனதிட்பம் மற்றையெல்லாம் பிறன்னு சொல்லியிருக்காரு வினைத்திற்பம்ன்றது தான் மன உறுதி மன உறுதி தான் ஒரு ஒருத்தரோட மனதிட்பம் மனதோட செயலில் நீங்கள் உறுதி காட்டுறீங்க அப்படின்னா உங்களோட மன உறுதியாக தான் அது காட்டுது நீங்கள் மனதில் உறுதியே இல்லை அப்படின்னா உங்கள் செயலுலேயும் நீங்கள் செய்யக்கூடிய கோ நீங்கள் செட் பண்ணியிருக்க கோல்களையும் உறுதி இல்லை அப்படின்றது அர்த்தம் இதை ரொம்ப ஈஸியாக வந்து அந்த காலத்துலேயே சொல்லி வச்சுட்டு போயிட்டாருங்க ஆனால் நமக்கு தான் மணி வலிமை என்ன மன உறுதினா என்ன அப்படின்னு தெரியாம நம்ம ஒரு ஒரு விஷயத்தையும் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு புகஞ்சி மனசுக்குள்ளேயே வந்து கஷ்டப்பட்டு உட்காந்துருக்கும் மன உறுதி இது வந்து ஒரு உறுதியான முடிவான ஒரு வலுவான ஒரு மன விருப்பம் அப்படின்ற ஒரு பண்பை தான் மன உறுதி அப்படின்னு சொல்லலாம் நிறைய பேர் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறதே எப்படி திரும்ப வேண்டிக்கணும் நமக்கு செய்ய போகிறத எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை எதிர்க்கக்கூடிய சக்தி எனக்கு கொடுங்க மன உறுதியாக கொடுங்க அப்படின்னு தான் நம்ம கடவுள்கிட்டையும் வேண்டிக்கணுங்க இந்த மாதிரி நீங்கள் வேண்டிக்கும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களோட மனதில் தன்னம்பிக்கை வந்துடும் இந்த தன்னம்பிக்கை மட்டும் இருந்துட்டாவே போதும் உங்களோட வாழ்க்கையில் எந்த சோதனை வந்தாலும் அதை சந்திக்கிற துணிச்சில் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அது கொடுக்கும் இந்த தன்னம்பிக்கை இன்னொரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா மன முதிர்ச்சியும் நமக்கு கொடுக்கும் ஓகே இந்த பிரச்சனை தானா பரவாயில்ல அடுத்தது நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போகலாம் இது பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மனதையே வந்து தட்டி கொடுத்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போக வைக்கிறது மன உறுதியான இந்த பண்பு தான் இதனால தான் ஒருத்தர் துணிச்சல் மிக்கவராக ஆகிறாரு அதே சம் டைமில் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப மன அமைதி பெற்று அந்த பிரச்சனை அவருக்கு மனதளவில் ரொம்ப பாதிப்பு இல்லாமல் ஈஸியாக வந்துட்டு நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிடுறாங்க இப்போ இவ்வளோ நம்ம நம்ம மன உறுதியை பற்றி தெரிஞ்சிருந்தால் கூட ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நம்ம பேனிக் ஆகிடுறோங்க ஆனால் இந்த பேனிக் ஆகாமல் எப்படி அது உறுதியாக வந்து நம்மளோட மன உறுதியை வந்து எப்படி நம்ம பழக்கிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பற்றி ஒரு தெளிவான கண்ணோட்டத்தை எடுத்துக்கணும் இப்போ நான் ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நினைப்பு மட்டும் இருக்கக்கூடாதுங்க அதை பற்றி தெளிவான கண்ணோட்டம் வேணும் என்ன கண்ணோட்டம் ஆமாம் நீங்கள் வேலைக்கு போக போகிறீங்களா ஓகே என்ன மாதிரி வேலைக்கு போக போகிறீங்க அதை சூஸ் பண்ணுங்கள் அதில் என்ன சம்பளம் வரக்கூடும் மேக்ஸிமம் எந்த அளவு சம்பளம் வரும் அதை எதிர்பாருங்க இந்த சம்பளத்துக்கு இது நமக்கு ஓகேவா அப்படின்னு பாருங்கள் இல்லை இந்த சம்பளம் நமக்கு பத்தாது இன்னும் அடுத்த லெவல் சம்பளம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சம்பளத்துக்கு எப்படி நம்மளை தயார்படுத்திக்கிறது அப்படின்னு பாருங்கள் இப்படி உங்களோட வாழ்க்கையை பற்றி கண்ணோட்டத்தை நல்ல கிளியராக ஒரு தெளிவான பாதையை நீங்கள் வகுத்துக்கணும் இப்படி வகுத்துக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மன உறுதி கிடைக்கும் மன வலிமையும் கிடைக்கும் ரெண்டாவது விஷயம் எதிர்மறையான விஷயம் எல்லா விஷயத்த நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் கண்டிப்பாக பாசிட்டிவ் வழியில் நீங்கள் போனாலும் எதிர்மறையான சில விஷயங்கள் தாங்க செய்யும் அதனால ஐயோ இப்படி விழுந்துட்டனே அப்போ ஐயோ எனக்கு கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா பாதி கிணறு தாண்டும் போது நீங்கள் தடுமா கண்டிப்பாக உங்களால் பிரி திரும்ப நீங்கள் வந்தீங்கனானோ அதே அளவு துயரத்தை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும் அதனால் முன்னேறி அடுத்த ஒரு பாதியை கடந்தொருலாம் நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும் அதனால் எதிர்மறையான எண்ணங்கள் ஏற்படும் போது மனதை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு பழக்கிக்கணும் இப்படி பழக்கிறதும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தன்னம்பிக்கையோட லெவலை இன்க்ரீஸ் பண்ணும் மன உறுதியும் கிடைக்கும் மூணாவது விஷயம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து சகிப்பு தன்மையோடு இருக்கணும் அது என்னக்க தன்மைன்னு பார்த்தீங்கன்னா இந்த தாங்க நம்மளோட பிரச்சனைக்கா எல்லாத்துக்குமே முழு பொறுப்பானது ஒரு மாமியார் மாமியார் மாமனாருக்குள்ளே சண்டை வருது அப்படின்னா இது சகச்சம் பேரண்ட்ஸ்குள்ளே சண்டை வர்றது சகச்சம் இதுவே புதுசாக வந்திருக்க ஒரு மருமகளோட ஒரு மாமியாருக்கு சண்டை வருது அப்படின்னா அதுக்கு மெயின் காரணமே சகிப்புத்தன்மை ரெண்டு பக்கத்துலேயும் சொல்லலாம் மாமியார் சைட்லேயும் சொல்லலாம் மாமியார்கள் வந்துட்டு சகிச்சிட்டு போக முடியாத மருமக சைடும் சொல்லலாம் இப்போ எல்லாருக்குமே சகிப்புத்தன்மை பொறுமை என்மைன்றது அதிகமானதால் தான் நமக்கு வாழ்க்கையிலே நிறைய விஷயம் கேள்விக்குறியாகவே வந்து நிற்கிதுங்க சகிப்புத்தன்மையை முடிஞ்ச வரைக்கும் நம்ம வளர்த்துக்கணும் எந்த விஷயம் போனாலும் அந்த விஷயத்துல சிம்பிளிசிட்டியை ஃபாலோ பண்ணணும் இப்படி பண்ணும்போது போது நம்மளால தொடர்ந்து மன உறுதியோட அடுத்த லெவலுக்கு போக முடியும் மூணாவது சகி தன்மை நாலாவது என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா ரகசியத்தை அடையிறது ரகசியத்தை அடையிறது அப்படின்னா இங்கே ஒரு கோல் செட் பண்ணிக்கிட்டு அதை ரகசியமாக வச்சுங்க அந்த ரகசியத்தை எப்படி பண்ணணும் அப்போ நம்ம மனதுக்கும் அறிவுக்கும் டெய்லி ஒரு வாக்குவாதம் வந்துக்கிட்டே இருக்கும் இந்த விஷயம் நான் செய்கிறது ஓகேவா இப்போ நீங்கள் போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு மொபைல் எடுத்து பார்த்து கேம் விளாண்டுட்டு இருக்கீங்க இப்போ அந்த டைமில் உங்கள் மனதும் சரி அறிவும் சரி ஒரு சமநிலைக்கு வந்து சண்டை போடாமல் நீங்கள் பார்த்துக்கணும் இந்த மாதிரி டைமில் நான் கேம் விளையாடுறது ஓகேவா இதனால் எனக்கு என்ன லாஸ் இந்த டைமில் நான் வேறு ஏதாவது என்னை இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி பண்ணியிருந்தேன்னா எனக்கு எவ்வளோ நல்ல விஷயம் கிடச்சிருக்கும் அப்படின்னு மனதுக்கும் அறிவுக்கும் சமநிலையாக சண்டை வர்ற மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து இருந்து சமநிலையை எடுத்துகிட்டு லெவலுக்கு போகணும் இப்படி மனதோட ரகசியத்தை வந்து நீங்களே வந்து அடைய முயலும்போது உங்களோட மன உறுதி ஈஸியாக உங்களுக்கு பழகும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா தோல்வியாக துவண்டு போகாமல் துணிச்சலோடு அதை மீட்டு மீண்டு வரணும் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க ரொம்ப எதிர்பார்ப்போடு போயிருக்கீங்க எல்லாம் நீங்கள் குவாலிஃபைடாக இருக்கீங்க இருந்தாலும் இன்டர்வியூவில் ஓகேன்னு பண்ணதுக்கப்புறம் கூட உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் வரலை அப்படின்னா துவண்டு போகக்கூடாதுங்க ஏதோ சம்திங் ராங் நம்மக்கிட்ட அப்படின்னு பண்ணிவிட்டு அடுத்த இன்டர்வியூ இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணணும் அப்படின்னு முயற்சி எடுத்து அதை விட அடுத்த மன உயர்த்திக்கு உயர் உறுதியை நிலைப்படுத்திக்கிட்டு அடுத்ததுக்கு போயிடணும் இப்படி போகும்போது நம்மளோட உறுதியோட லெவல் ரொம்ப அதிகமாக இருக்கும் அதை பற்றி இல்லாமல் சில பேர் பார்த்திங்கன்னா எனக்கு ஒன்றுமே கிடைக்கல எனக்கு வேலை கிடைக்கல ஐ ஆம் நாட் குவாலிஃபைட் அப்படின்னு நினச்சிட்டு தோந்து சலர்ந்து போயிட்டிங்கன்னா உங்களோட உறுதியோட லெவல் ரொம்ப குறைஞ்சி போயிவிடுங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல ஆஃபர் கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம்தான் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மனக்குறையும் பெருசுப்படுத்தக்கூடாதுங்க இங்கே காலையில் ஏஞ்சி கிளம்பும் போது திடீர்னு உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு ஷூ போட முடியலையா அப் பண்ண முடியலையா அதுக்காகலாம் பெருசாக ஒரு சண்டை போட்டுட்டு வீட்டிலெலாம் கிளம்பி பெருசு படுத்திக்கலாம் போகக்கூடாதுங்க மனக்குறைகளை பெருசு படுத்தக்கூடாது ஒருத்தவங்க என்ன பண்ணுறாங்களோ ஓகே இன்றைக்கி இந்த டிஃபன் தான் செஞ்சுருக்காங்களா ஓகே அதுக்காக பெரிய சண்டை போட்டு எனக்கு பிடிக்காத டிஃபன் ஏன் இன்றைக்கி செஞ்சுக்கன்னு சண்டை போட்டுட்டு வந்தீங்கன்னா அது ஒரு பெரிய மனக்குறையாக அந்த நாள் ஃபுல்லுமே ஓடிடும் ஸோ இப்படிலாம் இல்லாமல் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணும்போது நம்மளோட மன உறுதி அதிகப்படுங்க மீதி இன்னொரு வீடியோவோட திரும்ப பார்ப்போம் அது வரைக்கும் எல்லோருக்கும் வணக்கம்